Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். நம்ம மல்லி சீரில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னங்க நம்ம மல்லி கியூட் குயின் ஆயிட்டாங்க. ஆமாங்க, பார்க்கவே குயின் மாதிரி இவ்வளோ அழகாக இருக்காங்க. ஆனால் விஜய் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, சுமாராக தான் இருக்காரு. ஆனால் மல்லி மாசு டக்கருங்க, இவ்வளோ அழகாக க்யூட்டாக அழகாக பொம்மை மாதிரி ரெடி ஆகிட்டு எங்கே போகிறாங்க அப்படின்ற விஷயத்தை தானே இப்போ இனிமேல் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம், பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ மல்லி சீரில் என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கிற மல்லி இப்போ எங்கே போயிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயோட ஆஃபீஸில் ஒரு ஃபங்க்ஷனுங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து எல்லாரும் பேராக தான் வரணும். கடந்த காலத்தில் நினச்சி பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி தான் பேரா தான் வரணும். ஆனால் இந்த முறை இங்கிலீஷ்லலாம் பேச சொல்லுங்க, பேரா வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாடர்ன்லாம் லைட்டாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மாடர்னாக இது இல்லை, சரி ஹோம்லிகள்ன்றதுனால லைட் மாடர்ன் நினச்சிக்கலாம். அப்படி வரணும்னு சொல்ல இதை கேட்டோடனே நம்ம விஜய் என்ன பண்ணுறது தெரியாம மல்லிகிட்ட கேட்கலாமா வேணாமா? சும்மா கேட்டாலே பத்திரகாளி மாரி ஆடுவா, தேவையில்லாம சீனை போடுவா, ஏற்கனவே நம்மளை நாரடிக்கிறா, இதில் இவகிட்ட கேட்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காருங்க. ஆனால் அவர் கட்டத்துக்கு மேலே வேற வழியே இல்லை, என்னடா பண்ணுறது, இது வேற மீட்டிங்கே போய் ஆகணுமே அப்படின்ட்டு மல்லிகிட்ட போய் கேட்டுறாருங்க. மல்லி இப்படி தான் கொஞ்சம் வெளில வேலை இருக்குது, போகணும் வரியான்னு கேட்க, வரனே வாங்க போகலாம், இப்படி இல்லை அப்படின்ட்டு அவரே ட்ரெஸ் என்ன கொடுக்குறாருங்க. அந்த ப்ளூ கலரை பார்த்தோன்னே மறந்துட்டேங்க, செம்ம அழகா இருந்தாங்க மல்லி அப்படின்ட்டு விஜய் சொல்லுவார்னு நினச்சேன். பட் அவர் சொல்லுங்க, வாயை மட்டும் பேன் திறந்து போயிட்டாரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி டாடா டாடி டாடா டாடி இல்லைங்க டாடா மம்மி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆச்சரியமா உத்து பார்க்குறேன், என்ன இவ்வளோ அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வெக்கத்துல மல்லி மூஞ்ச தூக்க, விஜய் ஒரு பக்கம் முழிக்க, ஐயோயோ அப்பாப்பா ஒரே கன்றா வச்சு கண்கொள்ளா காட்சியா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா அவங்க தாங்க இதுல மெயின். வயிறு எரிஞ்சு குஃபு குஃபுன்னு வாய் வழியா காது வழியா மூக்கு வழியா கண்ணு வழியெல்லாம் புகை வாரி தள்ளுதுங்க. அந்த புகையை அணைக்கிறதுக்கு, அந்த தீயில வந்து கருகின புகையை போக வைக்கிறதுக்காக ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லணும் போல. அவ்வளோ மோசமாக நடக்குதுங்க. அவங்களுக்கு வயிறெல்லாம் எரிஞ்சு கருகி வாழை இங்கே வரையும் வருது. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம் வாங்க. இப்படியெல்லாம் எதையாவது சொல்லணும்னு எனக்கும் ஆசையாக தாங்க இருக்கு. பட் நான் சொல்கிற எந்த விஷயமும் உண்மை இல்லைங்க. அப்புறம் ஏன்டா அந்த வீடியோ போடுறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஏன்னா இவங்க இந்த ஃபோட்டோ பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சுங்க. ஏன்னா ஜோடி பொருத்தம் சூப்பராக இருந்துச்சு. ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணுமே, என்ன கண்டென்ட் யோசிக்கலாம்னு யோசிக்கும் போது தான் யோசனையில் எனக்கு என்னென்ன தோணுச்சோ அதே கண்டென்ட்டாக பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறம் கண்டென்ட்டை கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தேன். அதனால தான் நான் எடுத்துக்கிட்ட கண்டென்ட்டே கண்டென்ட் இல்லைன்றது தான் கண்டென்ட்டு. இப்படி போயிட்டுருக்கேன். இதுக்கப்புறம் நான் என்ன சொல்லுவேன் ஏது சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறீங்க. ஆமாங்க, இன்றைக்கி வேலைக்கு போயிருந்தோம். வேலை ஓகேங்க, ஓரளவுக்கு நல்லா போயிடுச்சு. இங்கே தான் பக்கத்தில் ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் போயிட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு திரும்ப 1.5 மணி நேரம் ட்ராவல் வந்துட்டோம். வந்துட்டு நடுவில் வேறு ஒரு சின்ன ஒர்க் அதை முடிச்சுட்டு வந்து இப்போ தான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, என்னடா சாப்பிட்டேன், அவரைக்காய் குழம்புங்க, தண்டலக்காய் குழம்பு சும்மா சூப்பராக முருங்கைக்காலாம் போட்டு புளிக்குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு லைட்டாக வயிற்றுல ஒரு பக்கம் கேப் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. அப்போ இங்கே பக்கம் ஒருத்தன் படுத்துட்டு இருக்கான். அவன் தான் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருந்தான், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நல்லா இருக்குமே. அது ஒரு ரெண்டு வாங்கி சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இப்படி ஒரு வீடியோ போடலாம், சாப்பிட்டு ஜீன்றாயிரம்னு ஒரு முடிவுங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். நான் சாப்பிட்டது எனக்கு ஜீன்றாக வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே இந்த வீடியோவை நான் போட்டுள்ளேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye bye.